காங்கிரஸ் மட்டும் இந்த கமல்னால கமலை யார் கோட்டால தள்ளி விடுறதுன்னு தெரியாம
மொத்தத்துக்கு கமலுக்கு வந்து இப்போ வண்டியில் இடம் எல்லாம் போக போகுதுன்னு நினைக்கிறேன். காங்கிரஸை பிடிச்சி திமுகவில் அடைய கட்டி சீட்டை கேட்டு வச்சிருக்காப்புல. அவங்களுக்கு இப்போ என்னன்னா நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும் ஏடிஎம்கே. அண்ணாமலை என்னன்னா அண்ணாமலையை காலி பண்ணிடுவாங்க. எஸ்பி வேலுமணி சாதாரண ஆள் கிடையாது, அவருக்கு உள்ள செல்வாக்கு கோவையில் பயங்கரமாக இருக்குது. அண்ணாமலைக்கு என்னன்னா ரெண்டாவது இடத்த நம்ம பிடிச்சிடணுன்றது.
அவங்க சொல்றது எங்களுக்கு சீட்டு கொடுக்கலன்னு நீங்க எப்படி செய்தி போடுவீங்க அப்படின்னு பத்திரிகையாளர்கள் மேல நீங்களா
இப்போ சீட்டு கொடுக்காம கொடுத்தான்னு எப்படி செய்தி போடுறது? கொடுக்கலன்னு தானே இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்துட்டு இருக்கு அதைத்தானே போடுவாங்க. இப்போ கொடுத்துட்டாங்களா அப்போ சொல்லுங்கள் எங்கே கொடுத்துருக்காங்க, அப்போ கொடுத்தான்னு போடுவான்.
இல்லை.
ஒன்று வடநாட்டில் எம்பி, இல்லைன்னா தமிழ்நாட்டில் எம்பி அப்படின்னு சொல்லி ஏடிஎம் கிட்ட பேசிட்டு இருக்கு. தர்றீங்களா இல்லையா? அவங்க கொடுக்குறேன்றாங்க. சரத்குமார் இங்கே ஜெயிக்கிறாரா இல்லையா, இந்த படத்தை இந்த சிம்மராசி படத்தை மட்டும் போட்டு காமிச்சு யூபிலே ஜெயிச்சிருவார், இவ்வளோ பெரிய பக்தனா அப்படின்னு சொல்லி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹெச் ராஜா அவர் பாட்டுக்கு தோட்டத்தில் வேலையை பார்த்துட்டு மாடுகள்னா பார்த்துக்கிட்டு புது வீட்டில் ரெஸ்ட் எடுத்தது. அந்த புது வீட்டில் வாழ விட மாட்றாங்க. எங்கள் காசு அடிச்சு தான் நீ கட்டின, அந்த வீட்டில் நீ நிம்மதியாக தூங்கக்கூடாது, கட்சி பணி இருக்கு வா அப்படின்னு சொல்லி மாநிலம் பூரா போய் கணக்கு.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Umapathy அவர்கள். சார் வணக்கம். சார், காங்கிரஸ் மட்டும் இந்த கமல்னால கமலை யார் கோட்டால தள்ளி விடுறதுன்னு தெரியாம
வணக்கம் வணக்கம். மொத்தத்துக்கு கமலுக்கு வந்து இப்போ வண்டியில் இடம் எல்லாம் போக போகுதுன்னு நினைக்கிறேன். காங்கிரஸை பிடிச்சி திமுகவில் அடைய கட்டி சீட்டை கேட்டு வச்சிருக்காப்புல. கமலை தோக்கடிக்கணுன்றதுல பாஜக எல்லாமே கங்கணம் கட்டி, ஏன்னா ஸ்டாண்ட் பையில் வச்சுருக்காங்க. யாரை? கௌதமியை. எப்போ வேணாலும் அண்ணாமலை இறங்குனா கோயம்புத்தூரில் கௌதமி இறக்கிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? கௌதமி இறக்குனா அவங்களுக்கு இப்போ என்னன்னா நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும் ஏடிஎம்கே. அண்ணாமலை என்னன்னா அண்ணாமலையை காலி பண்ணிடுவாங்க. எஸ்பி வேலுமணி சாதாரண ஆள் கிடையாது, அவருக்கு உள்ள செல்வாக்கு கோவையில் பயங்கரமாக இருக்குது. அண்ணாமலைக்கு என்னன்னா ரெண்டாவது இடத்த நம்ம பிடிச்சிடணுன்றதான். திமுக ஜெயிச்சாலும் பரவாயில்ல, இவங்களை காலி பண்ணி ரெண்டாவது இடத்த பிடிச்சிடணும் ஒரு 10 இடத்துல. அப்போ என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு கௌதமி இறக்கி விடுவாங்க. கௌதமி இறக்கி விட்டா ரெண்டு பேருக்கும் செக்கு, கமலுக்கும் செக்கு, அண்ணாமலைக்கும் செக்கு. டக்குன்னு கௌதமி ரெண்டாவது இடத்துக்கு வந்துருச்சுன்னு வைங்க. நெருக்கடியில் வந்து நான் பழைய மாதிரி போட்டு இழுத்து அடிச்சு யார் நம்ம வானதி சீனிவாசன் கமலை கவுண்டர்லேயே உட்கார விட்டாங்க பாருங்க.
கமலை
2 மணி நேரம் உட்காந்து கடைசியில் மனம் நொந்து போய் வெளியே வந்தார். அந்த மாதிரி கௌதமியும் வரும், ஒன்றா உட்கார நிலைமை வரும். கவுண்டிங்கில் நின்று தான் நான் உட்கார்ந்தானே ஆகணும். நீங்கள் பிடிக்குது பிடிக்கலையோ. அப்போ எண்ணும்போது கௌதமி 1000 வாக்குகள் முன்னணியில் இருக்கிறாருன்னா என்ன ஆகும்? கமல் பாவிகளா. அப்புறம் 2000 வாக்குகள் பின்தங்கி இருக்கிறார் கௌதமின்னா அப்போ இப்படி போகும் பாருங்க. இப்படி ஒரு இது எடப்பாடி ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்காப்புல. அண்ணாமலையை கட்டி அங்கே இறக்கி விடணும்னு பார்க்குறாங்க. இதெல்லாமே நடக்கும். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இப்போ அதிமுக பாஜக இன்னமும் கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கோஷ்டி கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதிமுக அப்படிலாம் கிடையவே கிடையாதுன்னு தினசரி விட்டா தீ மிதிச்சு தாண்ட வேணுங்கிற ரேஞ்சுக்கு பிள்ளைய போட்டு தாண்டணுமானே கேட்குற லெவலுக்கு போயிட்டு இருக்கு. அப்படி சொல்றதுனால இப்போ அதிமுகவை நம்ப மாட்டாங்க மக்கள் அப்படிங்கிற ஒரு இது அதிமுக நெருக்கடி தானே.
ஆமாம் நிச்சயம். இல்லை அது மக்கள் நம்பலைன்றது எல்லாம் தெரிஞ்சதுதாங்க. இவங்க எப்போ வேணாலும் ஜம்ப் பண்ணி இன்னைக்கு போனேன்னா கூட என்னைக்கு வேணாலும் ஓடி போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி இப்போ சில பிள்ளைங்க லவ் பண்ணுங்க, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அங்கேயும் கொடுத்து ஒரு வாரம் கழிச்சு தூக்கிட்டு வந்துடுவாங்க. தூக்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்தா கூட இவங்களுக்கு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது, எப்போ ஓடுமோ ஓடிடுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்கும். அப்புறம் ஒரு மாப்பிள்ளையை பார்த்து இதுக்கு ஒரு கல்யாணம் இல்லைன்னு பண்ணி வச்சா அந்த பையனுக்கு ஒரு கல்யாணம் ஆனால் தான் அவங்க அப்பா அம்மா நிம்மதியாக இருப்பாங்க. சரி, அவனும் கல்யாணம் பண்ணிட்டான், இதுக்கு ஒரு கல்யாணம் பண்ணிட்டான், இன்னி வந்து இருக்கும்னு. ஆனால் அது வரைக்கும் அவங்களுக்கு மனசுக்குள்ளே எப்போ இது ஓடுமோ, அவன் எப்போ கூட்டிகிட்டு ஓடிடுவானோ, பிரித்து கூட்டு வந்துட்டான் போலீஸை வச்சு இருந்தாலும் அப்படின்னு ரொம்ப ஒரு பதட்டம் இருக்குல்ல. அதுதான் இப்போ அதிமுக பிஜேபி மக்கள் நம்ப மாட்றாங்க. இல்லை இல்லை நீ எப்போனாலும் ஓடிடுவ, நீ சொல்கிறத நான் கேட்கணுமா, நீ கடந்த காலத்தில் அதைத்தான் செய்தாய் அப்படின்ற மாதிரியான அதிமுக மேலே ஒரு இது இருக்குது. ஆனால் இவர்கள் போகமாட்டேன் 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 அப்படின்ற மாதிரி இருக்காங்க.
ஏன்னா இப்போ ராஜேந்திர பாலாஜி போன்றவர்கள்லாம் மோடி எங்கள் டேடின்னு சொன்னவர், இது திராவிட பூமி, உங்களுக்கெல்லாம் இடமே கிடையாதுங்கிற லெவலுக்கு பேசுறாப்புல.
அதெல்லாம் பாவப்பட்ட மானங்கெட்ட ஜீவன்ங்க. அப்போ நீங்கள் பேசி
முன்னாள் அமைச்சர்கள் அவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கு எடப்பாடியே பேசிக்கலாங்கிற மாதிரி.
ஆமாம், அதுக்கு தான் அந்த ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது ஒருத்த வாய் திறந்தாலும் நம்ம அவமானப்பட்டுருவோம்னு தெரியும், கொலை பண்ணிவிடும், வண்டியை விட்டு அடித்து காலி பண்ணணும்.
இந்த பக்கம்
எவனாவது வாய் திறந்து ஒருத்தன் பேட்டி கொடுத்துருப்பானா 25 வருஷத்தில்?
பேச்சு பேச தெரியுமாங்கிறாரு.
பேசே தெரியாது. இது யாருக்கும் வாய் இருக்கா, பேச தெரியுமா, இல்லை டெஃப் அண்ட் டம்பா இவர்கள் பேசுவார்களான்ற அளவுக்கு வச்சுருந்தாங்கல்ல. திறந்து விட்டால் எப்படி கூவத்தில் தண்ணி, இப்போ மழை தண்ணி திறந்து விட்டிங்கன்னா எப்படி கூவத்தில் ஓடிச்சு பாருங்க. அந்த மாதிரி இப்போ திறந்து விட்டோன்னே ஆளாளுக்கு என்னென்ன பேசுகிறாங்க. இதெல்லாம் ஜெயலலிதா இருக்கும்போது என்ன ஆயிருக்கும், அவங்க அதுக்காக தான் அடக்கி வச்சிருந்தது. பேசினாங்கன்னா எல்லாமே மோசமாக போகும், குடும்பமே நாசமாக போகுன்ற மாதிரி. ராஜேந்திர பாலாஜியெல்லாம் வந்து எங்கே பிடிச்சாங்கன்னே தெரில.
பிரேமலதா அவர்கள் ஒரு பயங்கரமான பேட்டி கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் வந்து எங்கெல்லாம் எல்லா கட்சியும் அணுகியிருக்காங்க, பாஜக அவங்களும் வந்தாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், அதிமுக அவங்களும் வந்தாங்க, எல்லாரும் அணுகியிருக்காங்க, பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்குன்னு பகிரங்கமாக ப்ரெஸ் மீட் வச்சு சொல்றாங்க.
இல்லை, பாஜகவில் எப்படி போய் அந்த அம்மா மேலவே எம்பி ஆகும், அவங்ககிட்ட எதுக்கு போய் பேசுது?
இல்லை எல்முருகன்லாம் ஆக்கும்போது என்ன ஆகக்கூடாதான்னு ஒரு
வேறு ஸ்டேட்டில் ஆக்குறதுக்கு. ஆமாம், வேறு ஸ்டேட்டில் அவங்களுக்கு வேத விதி கூட்டு போய் அதை கொண்டு போய் மத்திய பிரதேசத்தில் எம்பி ஆக்கி தான் இந்த நாட்டை காப்பாற்ற போகிறாங்க. என்ன ஒரு பேராசை பாருங்கள். அதாவது என்னன்னா, விஜயகாந்துடைய மனைவின்றதுனால என்ன பண்ணாங்க, அந்த வாரில் இறந்த இராணுவ வீரர்கள் மேஜர்கள்லாம் இருக்கும்போது அவர் மனைவி பார்த்துருப்பீங்க, வீர் சக்கரா பரம்வீர் சக்கரான்னு விருதெல்லாம் தருவாங்க. விருது போட்டு வெள்ளை சேலையை தலையில் பொத்திட்டு வந்து அந்த விருது வாங்க, அவன் செத்து போயிடுவான் மேஜர் நம்ம நாட்டுக்காக வாங்குவாங்களா. அந்த மாதிரி விஜயகாந்த் ஒரு தேசபக்தராக காமிச்சு இந்த அம்மா போய் அப்படியே வீர் சக்கரா பரம்வீர் சக்கரா மாதிரி இந்த எம்பி பதவியை வாங்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒன்று வடநாட்டில் எம்பி, இல்லைன்னா தமிழ்நாட்டில் எம்பி அப்படின்னு சொல்லி ஏடிஎம் கிட்ட பேசிகிட்டு இருக்கு. தர்றீங்களா இல்லையா? அவங்க கொடுக்குறேன்றாங்க, ராஜஸ்தானில் கொடுக்குறேன்றாங்க. ராஜஸ்தானில் எப்படிங்க கொடுப்பாங்க? கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, இல்லை சிக்கிமில் தரேன்றாங்க, இல்லைன்னா இதில் தெலுங்கானாவில் தரேன்றாங்க. ஏன்னா எங்கள் ஊர் பக்கம்தான், குடியாத்தத்தில் பஸ் ஏறினா தெலுங்கானா ஈஸியாக போயிடலாம், காலையில் போய் இறங்கிடுவேன், நீங்கள் வந்து தரீங்களா இல்லையான்னு கேட்டிருக்கேன். இந்த பேச்சுவார்த்தை என்ன நடந்தது, எதில் முடியும்? ஒன்று வெளிநாட்டு எம்பியா, வெளி மாநில எம்பியா, இல்லை உள்ளூர் எம்பியான்றது பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க காசும் தருவாங்க, எம்பியும் கேட்குது.
இவங்க காசு பெருசாக தர மாட்டாங்க, ஆனால் எம்பி இவங்ககிட்ட கொடுக்கலாம், ஏன்னா அந்தளவுக்கு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. ஸோ ஏதாவது ஒன்று ஆட்டையை போடணுன்றதுல ரொம்ப முனைப்பாக இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து கழட்டி விட்டுருவாங்களோன்றது தான் எனக்கு தோணுது.
ஏன்னா இப்போ அவங்க சொல்கிறது எங்களுக்கு சீட்டு கொடுக்கலன்னு நீங்கள் எப்படி செய்தி போடுவீங்க அப்படின்னு பத்திரிகையாளர்கள் மேலே நீங்களா
இப்போ சீட்டு கொடுக்காம கொடுத்தான்னு எப்படி செய்தி போடுறது? கொடுக்கலன்னு தானே இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்துட்டு இருக்கு அதானே போடுவாங்க. இப்போ கொடுத்துட்டாங்களா அப்போ சொல்லுங்கள் எங்கே கொடுத்துருக்காங்க, அப்போ கொடுத்தான்னு போடுவான்.
இல்லை.
கொடுக்கலன்னா கொடுக்கலன்னு தானே போடுவாங்க. நீங்கள் வாங்குங்க, வாங்கிட்டு சொல்லுங்கள் ராஜஸ்தானா இல்லை எங்கே உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு. சில பேர் கூப்பிட்டு போய் ஒட்டகம் மேய்க்க விட்டுருவாங்க தெரியுமா உங்களுக்கு? துபாயில் வேலை அதில் வேலைன்னு சொல்லி கூப்பிட்டு போய் பாஸ்போர்ட்டை பிடிக்கணும். ஆனால் இங்கே வந்து என்ன பண்ணாங்க, வாங்க ராஜஸ்தானுக்கு எம்பி ஆகிறோம்னு சொல்லி அங்கே அடைச்சிடிச்சு போட்டாங்கன்னா போச்சு. அது வேற பார்க்கணும்.
இப்போ எல்முருகன்லாம் மத்திய பிரதேசத்தில் வீடு இருக்கா என்ன அவர் எம்பியா இருக்கிறதுல?
இல்லை அவருக்கு வீடு இல்லைல்ல, ஒரு ஹோட்டலில் தங்குவார். தங்கிட்டு எம்பியாக இருந்துட்டு அவங்க மண்டையில் மிளகா அரைச்சிட்டு அவங்கள மாதிரி ஒரு பாவப்பட்ட ஜீவன் மத்திய பிரதேச மாதிரி எங்கேயுமே கிடையாது. யார் யாருக்கெல்லாம் வந்து அவங்களுடைய ஓட்டை போட்டு அவங்க மாநில வளர்ச்சி அடையாமல் யார் யாரெல்லாம் எம்பி ஆகுறாங்க பாருங்கள். இப்படி ரொம்ப கொடுமைகள் நடந்துட்டு இருப்பான். இப்போ இவங்க ஜெயிச்சு மேலே அடுத்து வந்தாங்கன்னா தமிழ்நாட்டிலே இதுதான் நடக்கும்.
இல்லை, ஆனால் எம்பி ஃபண்டெல்லாம் அந்த ஸ்டேட்டுக்கு தானே செலவு பண்ண முடியும், அவர் வேற எங்கேயும் கொண்டு வர முடியாது.
ஆமாம், வேற எங்கேயும் செலவு பண்ண, அங்கே தான் செலவு பண்ண முடியும். அதை எடுத்துகிட்டு வந்து அவங்க ஊர்லேயே செலவு பண்ண முடியும். அந்த ஏரியாவில் பஸ் ஸ்டாண்ட் மத்திய பிரதேசம் எங்கே இருக்குன்னே தெரியாது. ஏதாவது கலெக்டருக்கு ஃபோன் அடிச்சு நாங்கள் நம்ம ஏரியாவில் நாம் அந்த பஸ் ஸ்டாப் கட்டணுன்றாங்க. சரி அதில் ஒரு 50 லட்ச ரூபா செலவு பண்ணுங்க. போயிருக்கவே மாட்டாப்புல அந்த தொகுதிக்கே. அதாவது மத்திய பிரதேசத்தில் எந்தெந்த ஊர் வரிசையாக பேர் ஒரு 10 ஊர் பேரை சொல்லுங்கன்னா தெரியாது முருகனுக்கு.
நிர்மலா சீதாராமன் கர்நாடகாலே இருக்காங்க, அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம். இல்லை கர்நாடகாவில் அந்த அம்மா எங்கே இருக்குது? டெல்லியில் தானே இருந்துச்சு மினிஸ்டரா. கர்நாடகாவில் வீடு வாங்கி வச்சிருக்கு சும்மா அந்த எம்பி ஆகிறதுக்காக. அப்பார்ட்மெண்ட்ஸில் வீடு வாங்குறேன் நாங்கள் ஒரு ஃபோனை போட்டால் DO கேட்டு மினிஸ்டர் லோனை போட்டு ஆர்பிஐலேயே லோன் கொடுப்பாங்க வீடு கட்டுற. நிர்மலா சீதாராமனுக்கு வீடு இல்லைன்னா ஆர்பிஐலே அந்த பழைய நோட்டெல்லாம் கொடுத்து ஒன்று வாங்கி கொடுத்துருவாங்க. நிறைய மீதி கிடக்கு, உடனே கொடுத்து வாங்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி லிங்க் இருக்குது, அதில் வாங்கி கொடுத்துருப்பாங்க.
இல்லை, அண்ணாமலையோட லிங்க் எல்லாம் கூட இருக்கும், அவர் சொன்னால் உடனே பண்ணிட போகிறாங்கிற மாதிரி இருக்கு.
அதில்
இப்போ பிரேமலதா என்ன கிளைம் பண்ணுறாங்கன்னா, மாநிலங்களவை சீட்டு எங்கள் உரிமை, கொடுக்க முடியாதுன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்னு.
உங்கள் அதுதான் எல்லாம் இருக்கவே லூஸா இந்த அம்மா லூஸான்னு தெரியல. அதாவது என்னென்னா, உங்கள் உரிமைனா என்ன? எத்தனை எம்எல்ஏ வச்சுருக்கீங்க? மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு இத்தனை எம்எல்ஏ இருக்கான், அதனால நான் என்னோட உரிமைன்னு சொன்னால் பரவாயில்ல. அடுத்தவன் காசில் மத்திய பிரதேசத்தில் எம்பி ஆகிறதுக்கு இது என்ன உரிமை இருக்குது? அவனுக்கு முதல்ல உரிமை இருக்கா அந்த சீட்டை கொடுக்குறதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. பிரேமலதாலாம் என்ன வாயில் வடை சுட்டு ஏதாவது பொழைக்குது பாருங்கள், உருட்டி இருட்டி பரட்டி யாவனை ஓட்டிகிட்டு இருக்காங்கல்ல. அதான்
என்ன மகளிர் தினத்துக்கு வாழ்த்து சொல்றதுக்கு வந்து உட்காந்துட்டு முழுக்க அரசியலாக பேசிட்டு அவங்க போயிட்டாங்க பிரேமலதா.
ஆமாம், மகளிர்னா மகளிர் தினத்தை பற்றி மகளிரை பற்றி பேசணும்னு என்ன இருக்குது? மகளிர் அரசியல் பேசக்கூடாதா? அதனால வந்து பேசிட்டு போயிருக்கோம்.
இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி அவர்கள் அவர் வந்து அவங்க கட்சிக்குள்ள அமைச்சிருக்க குழு அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. எந்தெந்த கட்சி எவ்வளோ கேட்குறாங்க, எவ்வளோ கொடுக்க போகிறோங்கிறது சம்மந்தமாக ஒரு டிஸ்கஷன் போட்டிருக்கிறாப்புல. திமுக தரப்புல காங்கிரஸ் தவிர மீதி எல்லாருக்கும் தொகுதி பங்கீடு சீட்டோட முடிவு பண்ணி
பொன்னையனை கூப்பிட்டாரு. அதுக்கு பொன்னையனை கூப்பிட்டு தான் டிஸ்கஸ் பண்ணோம்.
பொன்னையனை தான் இதுக்கு போயிருக்காரு. அதாவது என்னென்ன வாக்குறுதிகள் கொடுக்குறதுன்னு ஊர் முழுக்க போய் கேட்டாங்கன்னு.
அதுதான் வெயில் அலைய விட்டுருப்பாங்க. நீ பண்ண வேலைக்கும் கட்சியை அவமானப்படுத்துறதுக்கும் உள்ளுக்குள்ளே இருந்தே அவன் அவன் பேசினதுக்கும்.
இதுல அந்த பழைய ஆடியோ இப்போ வைரலாக்கி விட்டாங்க.
ஆமாம், பழைய ஆடியோ இப்போ வேறு இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கா, ஏதோ ஒரு தொண்டர்கிட்ட பேசினதை அப்போ கடுப்பாயிருப்பாங்க. சரி இப்போ ஊர் ஊராக கேட்டு வர சொல்லுங்கள், அனுப்பி விடுங்கன்னு இந்த வெயிலில் அனுப்பி விட்ருக்காங்க. என்னை இங்கே உள்ளே உட்கார வைக்க வேணான்னு அங்கேயே சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவன் போவான்னு போடா வாடான்லாம் பேசியிருக்காரு அவர், அவரே எதுங்க கூப்பிட்றீங்கன்னு. சரி என்ன மூத்த தலைவர் எதையா போய் கரடியை விட்டா என்ன பண்ணுறது, சரி என்கிட்ட அலைய விடுங்க. ராஜா அலை அந்த பக்கம் ராஜா எச் ராஜா, இந்த பக்கம் பொண்ணு பொய் பொண்ணு. ராஜா வந்து ஊர் ஊராக அதே மாதிரி தான் எந்தெந்த தொழிலில் நம்ம ஜெயிக்கிறோம் என்ன சொல்கிறாங்க மக்கள்னு கேட்டுவான்ருக்காங்க. வெயில் அலைய அவர் வீட்டில் போட்டு வீட்டில் ஃபேனை போட்டு படுத்துட்டார். போங்கடா மண்ணாங்கட்டிங்களா.
அதை தாண்டி இந்த தேர்தலுக்கு கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்துகிற குழுலையும் போட்டாங்க.
ஆமாம், அதிலே கூப்பிட்டுருக்க மாட்டேன், வரலையே.
ஆனா வாசன் கிட்ட பார்த்தா இவர் போகவே இல்லை.
வாசன்ட்ட என்னங்க பேசுறதுக்கு இத்தனை பேர் வேணுமாங்க? ஒரு ஃபோனில் கூப்பிட்டு வாசன்ஜி 2 சீட்டு தரோம் வாங்க, இப்போ பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், ஆள் அனுப்புங்க, கார் எடுத்துகிட்டு போங்க, பணத்தை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்றதை விட்டு இதுக்கு ராஜாவை போய் பேசி ராஜாவுக்கு வாசனை பார்த்து என்ன பேச முடியும்? பேசுறதுக்கு எதாவது இருந்தால் தானே. அவர் வந்து இது பண்ணி இந்த இது வண்டி வாங்க சொல்லலாம். அவர் 8000 சொல்கிறாரு, இவர் 4000 சொல்கிறாரு, நீங்கள் நடுவில் 5000க்கு முடியுங்கன்னா வண்டியை தூக்கிட்டு ஓடி. அந்த மாதிரி வாசன் நான் 10 சீட்டாக கேட்க முடியும் கேட்டு பிஜேபி 4 தருதுன்னு ரெண்டுமே டுபாக்கூர் கட்சி ஒன்றும் இல்லை. ரெண்டு பேரும் ஆண்டிகள் சேர்ந்து மடம் கட்டின கதை தான். இதில் பேச்சுவார்த்தை குழு எதுக்கு? அவங்கெல்லாம் ஃபோனை ஏங்க இது எதுக்குங்க பேச்சுவார்த்தை குழு? ஆஃபீஸுக்கு வந்து அவர் 4 பேரை கூப்பிட்டு வந்து இவர் 4 பேரை வச்சு பேசணும். ஒரு செல்ஃபோன் இப்போ எல்லா இடத்துலையும் இருக்குது, ஃபோன் அடிக்கணும். அது அந்த காலத்து மெத்தடுங்க. பேச்சுவார்த்தை குழுன்னா அந்த காலத்தில் ஃபோன் இருக்கும். ஒருத்தர் கருத்து கேட்டு திருப்பி திருப்பி பேச முடியாதனால நேரில் உட்காந்து பேசலாம்னு அந்த காலத்தில் 40-50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு. இப்போ ஃபோனை கான்ஃபரன்ஸில் போட்டு முன்னாடி வச்சுக்கிட்டு, ஆனால் என்ன சொல்கிறீங்க, அவங்க 4ன்றாங்க, நீங்கள் 2ன்றீங்க, சரி 3 முடியாதுங்க, எனக்கு 5 வேணுங்க, இப்படி எதையா ஒன்று பேச்சு ஃபோன்லேயே முடிக்கலாமே, ரைட்டா? இப்போ முடிச்சுட்டு இந்த ஒரு நிமிஷம் இருங்க, காலை கட் பண்ணிவிட்டு என்ன 4 கேட்குறாருங்க, என்னங்க பண்ணுறது, நீங்கள் 2ன்றீங்க, ஒரு 3 நாள் கொடுங்கன்னு. 3 கொடுத்தா தாங்காதீங்க, அவ்வளோ காசு நம்ம கொடுத்தா அவர் ஒருத்தருக்கு பல பேரை கோடீஸ்வரன் ஆகணும்னு பார்த்துட்டு இருக்கோம், வாசனுக்கே அவ்வளோ காசு கொடுத்தோம்னு என்ன பண்ணுறதுன்னு பேசியிருப்பாங்க. டக்குன்னு இன்னொரு ஆனால் 3 ஓகே வேணா, முடிஞ்சு போச்சு. இதுக்கு எதுக்கு பேச்சுவார்த்தை குழு? அங்கே இப்போ காரைக்குடியிலேருந்து காரை போட்டு அதுக்கு டீசல் பெட்ரோலை போட்டு அவருக்கு 3 வேளை சோத்தை போட்டு அவருக்கு இங்கே ரூமை போட்டு அவர் வந்து இங்கே பேசி என்னத்தை கிழிக்க போகிறாரு?
இல்லை, இப்போ அதையே என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க அந்த 5 பேர் குழு ரெண்டா பிரிச்சுட்டாங்க. எல் முருகனும் அச்சுராஜாவும் போய் சரத்குமாரி ராதிகாவும் சந்திக்கிறாங்க.
ம்
பொன்னாறு நயினார் வானதி போயிட்டு வாசனை சந்திக்கிறாங்க. அவங்களே ரெண்டா பிரிஞ்சு அட் அ டைம்ல பல கட்சிகளோட பேச்சு.
இது எல்லாம் ஏதாவது ஒரு வேலை வேணும் இல்லைங்க. அந்த இதில் சந்தானம் சொல்லுவாப்புல, ஏங்க பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாமே, எதுக்கு அவரை தூக்கி இங்கே மாற்றி மாற்றி, அப்போ இவன் கொடுக்குற சம்பளத்துக்கு ஏதாவது வேலை வாங்கணும்ல, அதுதான் வந்து பண்ணுற மாதிரி தான். இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலான்ற மாதிரி தான் கதை. வானதி பாட்டுக்கு அவங்க வேலையை வக்கீல் வேலையை பார்த்துக்கிட்டு இங்கே லோக்கலில் இருந்துக்கலாம். பொன்னாறு நல்ல கிளைமேட் அங்கே நல்லாயிருக்கும். இங்கே வெயில் அடித்தா கூட கன்னியாகுமரியில் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அருவிகள்லாம் தண்ணி வரும் அடுத்த மாதம் வரைக்கும். குளிச்சு கிழிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத விட்டுவிட்டு ஹெச் ராஜா அவர் பாட்டுக்கு தோட்டத்தில் வேலையை பார்த்துட்டு மாடு கண்ணை பார்த்துக்கிட்டு புது வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு அந்த புது வீட்டில் வாழ விட மாட்றாங்க. புரியுதா அவங்களுக்கு? எங்கள் காசு அடிச்சு தான் நீ கட்டின, அந்த வீட்டில் நீ நிம்மதியாக தூங்கக்கூடாது, கட்சி பணி இருக்கு வா அப்படின்னு சொல்லி மாநிலம் பூரா போய் கணக்கெடு அப்படின்னு அனுப்புகிறேன். அந்த வீட்டில் வாழ விட மாட்டாங்க. எப்படிலாம் சதி பண்ணுறாங்க பாருங்க. சரி, பணத்தை வாங்கினாரு, கட்டிட்டார் வீடை. சரி, இனிமேனாலும் இவ்வளோ நாள் கட்சிக்கு போராடினதுக்கு நல்லா வாழ்ந்துட்டு போட்டுமே கடைசி காலத்தில். அதை ஏன் இந்த குழுவில் போட்டிருக்கோம் அந்த குழுவில் போட்டிருக்கோன்னு அந்த வீட்டில் வாழ விடாமல் 10க்கு 10 ரூமில் படுக்க விட்டுறாங்க சென்னையில் கூட்டு வந்து. இவர்கிட்ட என்ன பண்ணுறது, பொறாமல் பிடிச்ச உலகம் தானே, அது ஒரு மாதிரியா இருக்குது. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில.
இப்போ கிட்டத்தட்ட இழுத்துருவாங்களா சார்? திமுக எல்லாரும் கையெழுத்து போட்டுட்டாங்க, காங்கிரஸ் நாளைக்கு போட்டுருவாங்க, வாங்கி முடிச்சிட்டாங்க.
திமுக அது பக்காவாக இருக்காது. முடிச்ச திமுக கூட்டணி காங்கிரஸ் என்ன கொடுக்குறாங்க, அது விடுதலை சிறுத்தைக்கு என்ன கூட கேட்கறது தான், மாற்றி கொடுக்குறது தான். இதில் என்ன இருக்குது? ஆனால் எம்பி சீட்லாம் அவ்வளோ, ஒரு சிறிய கட்சிக்கு எம்பி சீட்லாம் அவ்வளோ தரமாட்டாங்க. 2 சீட்டு கொடுக்குறதுன்றது பெருசு. ஸோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் இது இருக்குது பிரதிநிதித்துவம் அப்படின்னா, தலித்துகள் அப்படின்னா ஆராஜாவே தலித் தானே. அவருக்கு எவ்வளோ பெரிய போஸ்டிங் கொடுத்து வச்சுருக்காங்க, அவர் எவ்வளோ பெரிய அறிவாளி, எவ்வளோ பெரிய விஷயங்களை வந்து கவுண்டர் பண்ணி நேஷ்னல் லெவலில் தெரிஞ்ச ஒரு லீடராக வச்சுருக்காங்க ராஜாவை. அப்புறம் என்ன அதில் என்ன பண்ண, இந்த கட்சிக்கு தகுந்த ஒரு இதுதான் கொடுக்க முடியும். பாமகனா இவ்வளோ, இது மதிமுகனா இவ்வளோ தான் கொடுக்க முடியும். அதுக்கு வைகோ இருக்கார், பெரிய பேச்சாளர், நீண்ட நாள் அண்ணாவோட அனுபவம் உள்ளதுனால 5 சீட்டாக கொடுப்பாங்க அவருக்கு. புரியுதா? நீங்கள் வச்சுங்கண்ணே பார்த்துருந்தீங்க, தெரிஞ்சவங்க 4 பேர் கொடுங்க அப்படின்ற மாதிரியா. இது என்ன வந்து தீபாவளி பலகாரமாக கூட 4 வீட்டுக்கு கொடுங்கன்றது, அவருக்கு ஒன்று தான் கொடுப்பாங்க.
இப்போ பாஜக சார்பில் முக்கிய வேட்பாளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக நடிகைகள் ராதிகா சரத்குமார் அவர்களெல்லாம் களமிறக்க வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ஒரு கூட்டணி கட்சியவே அண்ணாமலையை நம்பி வரல, குஷ்புவை நம்பி தான் வந்தாங்கங்கிற மாதிரியும் சில செய்திகள் இருக்குது. அதனுடைய உண்மை
ஏன்னா அவங்க ஏற்கனவே பழக்கம் இருக்குது. ராதிகா அவங்களுடைய கம்பெனி சீரியலில் வந்து குஷ்பு நடிச்சிருக்காப்புல, அந்த லிங்க் இருக்குது. ஏற்கனவே ஃப்ரெண்டு, அப்புறம் சங்கத்தில் இருந்திருக்காங்க. இவங்க புருஷன் ஒரு டைரக்டர், பெரிய டைரக்டர். சரத்குமாரும் பெரிய ஆக்டர் ஒரு காலத்தில். நான் நாட்டாமை அப்படின்னா உலகம் பூரா தெரியும். தமிழில் நாட்டாமை கல்ச்சர் எப்படி அப்படின்றது அண்ணா சரத்குமாரை வச்சு தான் உலகத்துக்கு பூரா மரத்தடி பஞ்சாயத்து நாட்டாமை அந்த இதெல்லாம் ஒரு படத்துலலாம் மீசை வச்சு இதெல்லாம் வச்சு சலங்கை கட்டி ஆடுவார் பயங்கரமாக இருக்கும்.
சிம்மராசின்னு நினைக்கிறேன்.
சிம்மராசின்னு ஏதோ ஒரு படத்தில் பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தமிழக மக்களை மிரட்டியவர் நடிப்பில். சரி, அவர் இருக்கும்போது அவங்க எல்லாமே ஒரே லிங்க்கில் தானே இருப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே நடிகர் சங்கத்தில் வேறு இருக்காங்க. அக்கா என்னக்கா அப்படின்னா, என்னங்க அண்ணாமலை நம்பி வர முடியாதுக்கா. சரி நான் கூப்பிட்டு போகிறேங்க அருங்கா, நான் மேலே பேசுகிறேன், மேலிடத்தில் எனக்கு சில பேர் தெரியும்னு சொல்லி டக்குன்னு அடிச்சு அண்ணாமலை நம்ப மாட்டாங்களாம், கட்சியில் வந்து கூட்டணியில் சேர்றேன்னாங்க. யாருன்னொன்னே சிம்மராசி படத்தை போட்டு காட்டிட்டு போய் பார்த்தோன்னே இவர் வந்து இந்துத்துவா இது குங்குமம்லாம் எப்படி வச்சிருக்காரு, அப்புறம் சலங்கை கட்டி ஆடுறாரு, அம்மன் பின்னாடி இருக்கு அப்படின்னா இவர் ஆப்டா. நம்ம அவங்களுக்கு என்ன படத்தை பார்த்தா இளவுக்கு தெரியும். அவங்களுக்கு சிம்மராசி படத்தோட ஸ்டில்லை மட்டும் அனுப்பி விட்டா போதும். சரத்குமார் சவுக்கோட நிற்கிற மாதிரி பெரிய முடி, குங்குமம் பயங்கரமாக வச்சு பின்னாடி அம்மன் படம் இருக்கும். இவரை முன்னாடியே சேர்த்துருக்கலாம் நம்ம கட்சியிலே அப்படின்னா, இல்லை ஆமாம் ஆமாம் மடம் வச்சிருக்காரா என்ன பண்ணுறாரு இவர் அப்படின்ட்டு இருப்பாங்க.
என்ன சாமியார மடம் வச்சிருக்காரு.
இதை பெரிய ஆக்டர், இந்துத்துவ ஆக்டர் இவர். அவர் பாவம் ஏதோ சிம்மராசின்னு ஒரு படம், இந்த ஈரோடு சவுந்தர் அவர் எழுதின கதைக்கு ஏதோ நடித்தார். அவர் இதாகவும் நடிச்சிருக்காரு, அதாவது கொள்ளைக்காரனை நடிச்சிருக்காரு, கொலைகாரனை நடிச்சிருக்காரு. நல்லா வேலை அதெல்லாம் காட்டாமல் போனேன். சிம்மராசியை போட்டு காட்டிட்டோன்னே அதில் ஒரு பாட்டை மட்டும் அனுப்புங்க, ஜிக்கு போட்டு காட்டலாம் அப்படின்ட்டு இருப்பாங்க. அந்த பாட்டு அனுப்பி அது பயங்கரமாக இருக்கே, இதை வச்சு நம்ம ஓட்டுவாங்களா? இல்லை அங்கே ஊரில் போட மாட்டாங்க, இது இந்த படமே ஓடலை அப்படின்ட்டு இருப்பாங்க. சரி என்ன கேட்குறாங்கன்னா 4 சீட்டு கேட்டாங்க. சரி 2 கொடுங்க, ரெண்டு சீட்டு 20 கோடி ரூபாயும் கொடுங்க. சரின்னு உடனே அந்த சிம்மராசி ஃபோட்டோவை பார்த்தோன்னே ஜி ஓகே பண்ணி டக்குன்னு 2 சீட்டு. அவங்க ராதிகா அப்படின்னா ரஜினி கூட நடித்த படம், ரஜினி கூடலாம் நடிச்சிருக்காங்க, வேப்பலை வச்செல்லாம் நிறையா படத்தில் ஆடி இருக்காங்க அப்படின்னு அந்த ஷாட்டை கொஞ்சம் காட்டியிருப்பாங்க. சரி தலைக்கு 10 கொடுங்க, 2 சீட்டை கொடுங்கன்னு கொடுத்துருக்காங்க.
இந்த லெவலுக்கு இருக்கு. இப்ப குஷ்புவை கூட சென்னையில தென்ன குறிப்பா
குஷ்புவே நடிச்சிருக்காப்புலையே கடைசி காலத்தில். அம்மன் பாட்டு தீச்சட்டி எடுக்கிறது அது இது அது என்ன நல்லா அரண்மனை படத்தில் எடுத்திருக்காப்புல.
இப்ப இந்த அரண்மனை படத்துல கூட கடைசியா சுந்தர்சி படத்துலயே
அவர் பொண்டாட்டி ஒய்ஃப் ஹஸ்பண்ட் தானே, டைரக்டர் தானே, அதுலேயே ஆட விட்டுருப்பாங்க.
ஒரு பாட்டு காடி
அந்த 2-3 பாட்டு கிளிப்பிங்கை போட்டு இவங்க வந்து இப்போ தமிழ்நாட்டில் இந்துத்துவாவுக்காக பெரிய பாடுபட்ட ஒரு ஆள். அவர் தீச்சட்டி எடுக்காத தீ அப்படியே கையில் வச்சு இது பண்ணுங்க, அந்த அளவுக்கு இருக்காங்க. உங்கள் ஊரில் அந்த மாதிரி தீச்சட்டி எடுத்துருக்காங்க. யூபியில எல்லாம் தீச்சட்டி எடுக்க மாட்டார். ராமர் கோயிலில் போய் வாங்கி கும்பிடுவான், ஏதோ ராம் ராம் சொல்லிட்டு வந்துடுவான். இங்கே கடுமையான விரதம் இருந்து தீச்சட்டியில் இறங்குறது, நாக்கில் அழகு குத்துறது, தீயில இறங்கெல்லாம் வடக்கன்ஸ் பார்த்தானா தெரிச்சிரு.
நாக்குல அழகு குத்துறது, இவ்வளவு பக்தியா?
இவ்வளோ பக்தி, இவ்வளோ கொடூரமாக இருக்காங்க இல்லை இவங்க. நம்ம அந்த அளவுக்கு பக்தி கிருஷ்ணர் கோயிலுக்கு போகிறோம், ஏதோ கொடுக்குற என்ன தேவனை தின்னுட்டு வரோம், தின்னுட்டு வரோம்.
துளசி கிளசி கொடுத்தா வாங்கி தின்னுட்டு தீர்த்தத்தை குடிச்சிட்டு வந்துடும்.
இவங்க பாட்டு கொடூரமாக இருக்காங்க, போட்டு கம்பியெல்லாம் குத்தி வச்சிருக்காங்க வாயில, தீயிலெல்லாம் நடக்கிறாங்க அப்படின்ற போது இந்த காட்சியெல்லாம் ஜி பார்த்துருந்தாருன்னா இன்னும் அதை பற்றிலாம் அடுத்த எலெக்ஷனில் பேசுவார் பிரச்சாரத்தில்.
அவர் ஏற்கனவே
இந்துத்துவா பற்றி தமிழர்களுக்கு நல்லா தெரியும், அவர்கள் வந்து இந்து வெறியர்கள் அப்படின்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஃபோட்டோலாம் காட்டணும், அண்ணாமலை கொண்டு போய் ஆல்பம் போட்டு காட்டணும். பல இடங்களில் குடியாத்தம், அங்கே இங்கே மேட்டுப்பாளையம் எல்லா ஊர்லேயும் நடக்குமே தீமிதி திருவிழா நடக்கும், அதுக்கப்புறம் கூழ் ஊத்துற திருவிழா நடக்கும். இந்த வீடியோலாம் எடுத்து ஜி காட்டினா ஒரு இந்துத்துவால ஒரு மிகப்பெரிய ஒரு மாநிலத்தில் இந்துக்கள் இல்லையா, இந்து கட்சி ஜெயிக்க முடியலையா அப்படின்னு சொல்லி உணர்ச்சி வசப்பட்டு இறங்கிடுவார்.
ஏற்கனவே விஜயகாந்த் படத்தை பூரா பார்த்துட்டு தான் தேசபக்தி மிக்கவர், நாட்டுக்காக நின்னவர்னு
என்னம்மா அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோ காமிப்பாங்க. பாகிஸ்தான் பக்கம் ஹெலிகாப்டரில் போகிறது வர்றதுன்னு ஒரு ஆர்மியில் இருந்திருப்பார் போல விஜயகாந்த் நினச்சிருப்பாங்க. நினச்சி மேஜர் ஜெனரல் நினச்சி கூட டக்குன்னு அந்த மாதிரி கூட புகழ்ந்து பேசியிருந்திருக்கலாம்.
ரிட்டையர்டு மேஜர் ஜெனரலா
அந்த மாதிரி குஷ்புவோட அந்த தீச்சட்டி எடுக்கிறது, ராதிகாவோட வேப்பலை ஆட்டம், அப்புறம் சரத்குமாரோட இது அந்த இந்த படம் என்ன அந்த சிம்மராசி, இதெல்லாம் ஒரு வீடியோவாக ஒரு 10 நிமிஷம் ஒரு ஆடாக போட்டு நார்த் இந்தியாவில் போட்டால் கூட சரத்குமார் இங்கே ஜெயிக்கிறாரோ இல்லையே, இந்த படத்தை, இந்த சிம்மராசி படத்தை மட்டும் போட்டு காமிச்சா யூபிலே ஜெயிச்சிருவார், இவ்வளோ பெரிய பக்தனா அப்படின்னு சொல்லி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்க்கலாம். நான்.
பார்ப்போம் சார். தேர்தல் அது சார்ந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கிறது, களமும் மாறிக்கிட்டே இருக்கு. அடுத்தடுத்த நிலைகள் இது எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.